பாகுபலி. நம்ம ஊர்ல எல்லாம் வெளிநாட்டுல இருந்து வரவங்க செம்ம எக்ஸைட்டட். வாவ், தீபாவளினா முறுக்கு பிளிராம் பண்டம் செய்யாம எப்படி? Halwa. Diwali package from India. Hello guys, welcome to my channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்தியால இருந்து பேக்கேஜ் வந்திருக்கு, அதை ஓப்பன் பண்ண போறோம். வாங்க ஓப்பன் பண்ணலாம். தூக்கிட்டு போகலாம் நம்ம அப்படியே. அம்மாடி, பாகுபலி பேக்கேஜ். அம்மாடி, நம்ம ஊர்ல எல்லாம் வெளிநாட்டுல இருந்து வரவங்க செல்லோ டேப்பா தூக்கி போட்டுட்டு வருவாங்க, அந்த மாதிரி இருக்கு பேக்கேஜ். செம்ம இதா. மசாலா பொடி வாசம்லாம் அடிக்குது. மீன் மிளகா பொடி. ஐயோ, டடா டடா. பாஷா பாஷா பா. ஐயோ லாப்பு, மூச்சு வாங்குது எனக்கு இப்பவே. ஐயோ, நானும் ஏன்னு பிஜிஎம் எல்லாம் போடுறேன், முடியல.
One eternity later.
செம்ம excited. So Diwali package from India. இந்தியாவிலேருந்து 2025 Diwali package. பட்டாசு. வாவ். ஃபஸ்ட்டு அட பைத்தியக்காரனுங்களா, பிளாங்கெட்டை ஏன்டா இப்படியே போட்டு அனுப்பியிருக்கானுங்க. ஸோ ஒரு இது from India and wow, Diwali saree open பண்ணலாம் எப்படி இருக்குன்னு. வாவ், நல்லா தான் இருக்கு. ஸோ இதுதான் my Deepavali saree. டிங் டிங், சூப்பர்ல. இது வந்து மீன் மசாலா பொடி. ஸோ ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் மேண்டேட்ரியாக கொண்டுட்டு வர்றது மசாலா பொடி. Cards, some game.
வாவ், இது வந்து என்னோட பெயிண்டிங்காக. ஸோ இது வந்து புக் மார்க் மாதிரி புக்கில் வந்து நடுவில் வச்சு பெயிண்ட் பண்ணுறதுக்காக எனக்கு இங்கே பார்த்தேன், அங்கே எதுவுமே கிடைக்கல. ஸோ அதனால இது ஒன்று. அப்புறம் மைக்ரான் பென்ஸ். இது வந்து இந்த பிராண்ட் வந்து இங்கே தான் அங்கே இந்தியாவில் தான் இருக்குது, நல்ல பிராண்டு. ஸோ அதனால அது ஒன்று. மோஸ்ட்லி ஆர்ட் சம்மந்தமாக எனக்கு நிறைய போட்டிருக்கேன். ஸோ ஒயிட் ஜெல் பென், இதுவும் எனக்காக ஆர்ட்காக. அகெயின் இது வந்து இந்த ஸ்பாட்டிஃபை பிளேலிஸ்ட் மாதிரி பெயிண்டிங் பண்ணுறதுக்கு, ஜஸ்ட் ஒரு மியூசிக், ஐ மீன் ஒரு பெயிண்டிங் மாதிரி வரைஞ்சிட்டு கீழே ஸ்பாட்டிஃபை மாதிரி ஜஸ்ட் மியூசிக் போடுறதுக்கு. இது வந்து A5, A6, A6. So ரெண்டு இது வாட்டர் கலர் 300 GSM இது. அண்ட் ஓகே, இதுவும் என்னோட மிக்ஸ் மீடியா. நான் ஆர்ட்டுக்கு தான் நான் நிறைய ஆர்ட் ரிலேட்டடாக போட்டிருக்கேன். இந்த இதுவும் நான் போட்டது எல்லாமே எதுவுமே இங்கே கிடைக்காதது தான். மிக்ஸ் மீடியா கிடைக்கும், பட் ஒஹூஹூ பிராண்ட் வந்து ரொம்ப நல்ல பிராண்ட். ஸோ இது வந்து போட்டேன், நல்லா இருக்குது. இது வந்து A5. And இது ஜேர்னல். நான் ஜேர்னல் வந்து யூடியூப்பில் நிறைய கண்டென்ட் போடலான் இருக்கேன். ஸோ அதுக்காக ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக ஜேர்னல் எல்லோ கலரில். ஸோ வாவ், சூப்பராக இருக்குல்ல. பண்டங்கள் இல்லை, அதுக்கு முன்னாடி இது தீபாவளினா முறுக்கு பிழிறாம பண்டம் செய்யாமல் எப்படி? ஸோ பண்டம் செய்கிறதுக்கு என்ன வேணும்? இடியாப்ப குழல் வேணும், அச்சு வேணும். ஸோ அந்த இது. Let's unbox sweets. Halwa, halwa, halwa இருக்கு. கால் கால் கிலோ மஸ்கோத் அல்வா. வாவ். அடுத்தது இதெல்லாம் ஸ்நாக்ஸ். கார்ச்சோ, இது வந்து சீவல், சிப்ஸு, அப்புறம் சிப்ஸ், இதுவும் மில்க் கோவா, இது ஒரு ஸ்வீட்டு. அப்புறம் இதுவும் ஒரு விதமான ஸ்வீட்டு. இது ஒரு ஸ்வீட்டு. கங்கா ஸ்வீட்ஸில் ஆர்டர் பண்ணியிருந்தோம் நிறைய ஸ்வீட்ஸு. இது ஒரு ஸ்வீட்டு. ஐயோ, இது ஒரு ஸ்வீட் கொட்டி போச்சு. ஆனால் நிறைய நெய் மைசூர் பாக்குன்னு நினைக்கிறேன், அதுதான் நிறைய கொட்டிருச்சு ஃபுல்லாக. அடுத்தது அகெயின் கார்ச்சோ. இதெல்லாம் மெயினாக ஏன் ஊர்லேருந்து ஸ்நாக்ஸ் இங்கெல்லாம் உங்களுக்கு வாங்குறதுக்கு இல்லையா அப்படின்னு கேட்டால் இங்கே இருக்குது. ஆனால் நமக்கு வந்து ஊரில் வாங்குற டேஸ்ட் மாதிரி எதுவுமே வரமாட்டேங்குது. இதெல்லாம் ஊரில் கைத்தொழில் செய்வாங்கல்ல, வீட்டில் குடிசை தொழில் செய்வாங்கல்ல, ஸோ அவங்க வீட்டில் செய்கிறது ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் நம்ம ஊர் சைடில் உள்ள டேஸ்ட் எங்கேயுமே வராது. இந்த கன்னியாகுமரி நம்ம சைடு வர்ற டேஸ்ட் வந்து எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. இது சீவல், சீவல் இதுவும் போட்டிருக்கு. இதுவும் சீவல்.
ப்ளஸ் மிச்சர் இது ஒரு ஹாஃப் கேஜி மிச்சர் ஒன்று, அப்புறம் ஒரு வேஷ்டி. That's it. Deepavali பெட்டிகள் பேக்கேஜ் வந்து அன்பாக்ஸ் பண்ணியாச்சு, அவ்வளோதான். ஸோ நீங்களும் உங்களுக்கும் ஏதாச்சும் போடணுன்னா, நாங்கள் போட்ட கொரியர் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எங்கள்கிட்ட என்ன கொரியர் கம்பெனின்றதை கேளுங்க, நான் கமெண்ட் பண்ணேன். ஓகே, ஸோ இதுதான். Thank you for வாட்சிங் my video. Next வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். ஓ ஐயோ லாப்பு, ஐயோ ஐயோ முடியலை. அட பைத்தியக்காரனுங்களா, அன்பாக்ஸ் பண்ண. ஐயோ பாய்.